இஸ்ரேல் போர். அமெரிக்கர்களை வெளியேற அதிபர் joe biden உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வரும் நிலையில் போர் பகுதியில் உள்ள அமெரிக்கர்களை உடனடியாக வெளியேறும்படி joe biden உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா இடையேயான தற்போது மோதல் தீவிரமடைந்துள்ளது. ஹமாஸ் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் கடந்த 11 மாதங்களாக மோதல் இருந்து வருகிறது. ஹிஸ்புல்லா ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதால் இஸ்ரேலும் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்காங்க. கடந்த ஜூலை மாதம் ஹிஸ்புல்லா அமைப்பின் ராணுவ தளபதி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல கொல்லப்படுறாரு. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு எச்சரித்த ஹிஸ்புல்லா அமைப்பு அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில் அண்மையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களினுடைய பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கி திடீரென வெடித்து சிதறுது. இதுல 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்படுறாங்க. 3000க்கும் அதிகமானோர் காயமடைந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாட் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டிய ஹிஸ்புல்லா இதற்கான தண்டனை இஸ்ரேலுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையேயான போர் மேலும் அதிகரிக்குது. ஹிஸ்புல்லாவை குறிவச்சு தெற்கு லெபனான்ல இஸ்ரேல் ராக்கெட் மழையவே பொழியிறாங்க. இதுல 500க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழக்கிறாங்க. ஏராளமானோர் காயமடைகிறாங்க. தொடர்ந்து ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலையும் நடத்திட்டு இருக்காங்க. லெபனான்ல இருந்து டெல் அவிவ் நகரை நோக்கி குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் சரமாரியா தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. டெல் அவிவ் நகரில் தரையிறங்கும் ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால இடைமறிச்சிட்டும் இருக்காங்க. இந்த நிலையில இஸ்ரேல் போர் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில தான் அமெரிக்க அதிபர் joe biden போர் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை உடனடியா வெளியேறுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. இஸ்ரேல் ராணுவம் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் பதுங்கு குழிகள்ல தரைவழி தாக்குதல் நடத்த தயாராகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல america, இந்தியா போன்ற நாடுகள் தங்கள் மக்களை லெபனான் போன்ற போர் நடைபெறும் பகுதியை விட்டு வெளியேற அறிவுறுத்தியும் இருக்கிறாங்க.